வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்ற நினைக்கும் போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இதை விட வேறு என்ன வேணும்? ஏன்னா 11 லட்சம் சந்தாதாரர்களை கடந்து நம்ம இன்னைக்கு வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு நபர்களும் நம் பதிவுக்குள்ளே வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் நம் பதிவுகள் மீது நிறைய நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து இந்த பதிவுகள் பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் மாற்றங்கள் வரும்னு முழுமையாக நம்புறீங்க. அதற்கான மாற்றங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நல்லதை ஈர்க்கக்கூடியவர்களுக்கு நல்லது கிடைக்காம போயிருமா? கடவுள் நல்லதை கொடுக்காம போயிடுவாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை யாராலுமே தடுக்க முடியாது. இந்த பதிவு கன்னி ராசிக்காரங்க மற்றும் ரிஷபராசிக்காரங்க ஒரே வீட்டில் இருந்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும், என்னென்னலாம் நடக்கும், எப்படியெல்லாம் அவங்க இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்கள், உங்களுக்கான நல்ல எதிர்காலத்தை மட்டுமே தரக்கூடிய தகவல்கள். நீங்கள் எதை நினச்சி இங்கே பயப்பட தேவையில்லை. நம்ம பதிவுகள் நீங்கள் பார்க்க வந்துட்டீங்கன்னாவே ஐயோ ஏதாவது ஒன்று நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோ, இல்லை அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ, நம்ம நிம்மதி கெட்டுருமோ, இப்படிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நாம் கடந்து வந்து தான் ஆகணும். இது இயற்கை, இதை மட்டும் யாராலையுமே மாற்ற முடியாது. என்ன நடந்தாலும் சரி, அதை நாம் கடந்து வந்து தான் ஆகணும். அதுதான் இந்த வாழ்க்கைக்கான பயணமே. அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கடவுள் நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்லதை நிச்சயம் கொடுப்பார். நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. இந்த பதிவு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் இன்னைக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி, ஐயா உங்கள் என்னன்னே தெரியல, உங்கள் பதிவை பார்த்தா எங்கள் மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகுது, நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு சொன்னீங்களோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோட கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வாழ்க்கையிலும் வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொடுத்துருக்கு. அதனால தான் நான் செலக்டடான மூலிகைகளை இதுக்கு நான் செலக்ட் பண்ணேன். வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம். இது ஒவ்வொன்றும் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு மூலிகைகளுமே மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மூலிகைகள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. கண் திருஷ்டிக்கு, பண ஈர்ப்பு தன்மை மற்றும் இந்த இறை ஆகர்ஷண சக்தி, இது போன்ற ஒவ்வொரு ஈர்ப்புத்தன்மையும் இந்த ஒவ்வொரு மூலிகைக்குமே இருக்குது. அதனால தான் இதை நான் செலக்ட் பண்ணேன். சரி, இந்த மூலிகைகள் ஒன்று சேரக்கூடிய இடம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நம்ம செலக்ட் பண்ணி அதை அரைச்சி பொடியாக்கி பூஜை அறையில் வச்சு நல்ல மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு பேக் பண்ணி நான் அனுப்பிட்டு இருக்கேன். ஆகையால் வாங்கக்கூடிய நபர்கள் நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆகையால் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி 2026 நமது மூலிகை சாம்பிராணியோட ஆரம்பிங்க. நல்ல மாற்றத்தை பாருங்கள். இது ஏதோ நான் பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு வாட்டி தான் நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் சொல்லவே மாட்டேன். நீங்களாக ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்பீங்க, ஐயா தீர்ந்துருச்சு எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. சரி, இப்போ நம்ம இதுக்கான பதிவுகள் என்னன்றதை பார்ப்போம். ரிஷபம் கன்னி இரண்டு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடம். ஐயா ஆல்ரெடி நான் இந்த ராசிக்காரர்களுக்கு தனித்தனி பதிவுகள் சொல்லும்போது நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ரிஷபராசிக்காரங்க பிராண்டை எதிர்பார்க்குறவங்க, தன் லைஃப் லக்ஸரியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க. கன்னி ராசிக்காரங்க ட்ரீம் லைஃப்பில் வாழ்கிறவங்க. எப்படின்னா ட்ரீம் லைஃப்னா கனவு வாழ்க்கையை எப்படியாவதும் நிஜமாக்கிடணும்னு நினைக்கிறவங்க. கன்னி ராசிக்காரர்கள் மென்மையானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய மனதில் அவங்க ட்ரீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கனவு வாழ்க்கை மிக வலிமையாக யோசிச்சு வச்சுருப்பாங்க. இப்படி தான் என் லைஃப் இருக்கணும் அப்படின்னு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கலை நயத்தோடு யோசிக்கிறவங்க, எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட கன்னிராசிக்காரர்களும் ரிஷபராசிக்காரர்களும் சேரக்கூடிய ஒரு இடத்தில் சில நல்லதுகளும் இருக்குது, சில யோசிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். இவங்க எங்கே ஒன்று சேருவாங்க, எந்த இடத்துல இவங்களுக்கு நல்லபடியாக கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் பாசிட்டிவாக ட்ரெண்டிங்காக இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும், இப்போ நம்ம செய்யணும் அப்படின்னு சுறுசுறுப்புடன் யோசிக்க வேண்டிய விஷயத்தில் ஒன்று சேருவாங்க. அங்கே ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நல்லபடியாக எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் யோசிப்பாங்க, செயல்முறைப்படுத்துவாங்க. எங்கே இவங்களுக்குள்ள ப்ராப்ளம் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஈகோன்ற ஒரு விஷயம் இருக்கும். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது, அது மட்டும் இல்லாமல் நான் நினச்ச மாதிரி தான் அது வரணும், நான் நினச்ச மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவரவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்தே தான் யோசிப்பாங்க கடைசி வரைக்கும். அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னே தான் கடைசி வரைக்கும் பேசுவாங்க. விட்டு கொடுக்குற தன்மை குறைவாக இருக்கும். ஒருவேளை இதே ரெண்டு ராசியில் குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாலும் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தே போக மாட்டாங்க. எனக்கு இந்த விஷயம் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கிடைச்சாலும்னு ஒத்த காலில் நிற்பாங்க. ஆகவே இவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அனுசரித்து போகக்கூடிய தன்மையை உருவாக்கி விடணும். நீங்கள் அந்த தன்மையை உருவாக்கணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டிய தன்மை உருவாக்கணும். இங்கே வந்து ராசி பார்த்து தான் ஒவ்வொருத்தர்ட்டையும் பழகிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. இங்கே ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்கள் போய் நீங்கள் கடைக்கு போகிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல, எந்த இடத்துல ஆனாலும் போகிறவங்கள்ட்டலாம் நீங்கள் எந்த ராசி, ஓ இந்த ராசியா, அப்போ தான் நீங்கள் எனக்கு கனெக்ட் ஆவீங்க, என்கிட்ட நல்லபடியாக பேசுவீங்க, அப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஓ நீங்கள் இந்த ராசியா, ஐயோ உங்களுக்கு எனக்கு ஆகாது, அதனால நான் உங்கள்கிட்ட எந்த பிஸ்னஸும் பண்ண மாட்டேன், உங்கள்கிட்ட எதுவும் நான் பேச மாட்டேன். இப்படி நம்மளால் பண்ண முடியுமா? முடியாது. அப்போது எல்லா வகையான ராசிக்காரர்களுக்கும் மத்தியில் தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ எப்பேற்பட்ட ராசிக்காரர்கள் எந்த மாதிரி குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் வர்றப்ப அவங்க நல்லவங்களாக மாறிடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கெட்டதை நினைக்கக்கூடிய விஷயங்கள், கெட்டதை நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்கள் அருகில் வர்றப்ப அவங்களால் அந்த கெட்டதை பற்றி யோசிக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக நல்லதை தரக்கூடிய மனிதனாக இருக்கணும். பாசிட்டிவான உங்களுக்கு அவங்க கெட்டது நினைக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல் வைப்ரேஷனாக இருக்கணும், நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக இருக்கணும். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் அந்த கனவு வாழ்க்கைக்காக போராடக்கூடிய இடத்துல ரெண்டு பேருமே நல்லபடியாக ஒன்று சேருவீங்க, நல்ல முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுப்பீங்க. ஆனால் நடுவில் கோபம், ஈகோ, நீ என்ன நான் என்ன, நீ என்ன பெரிய ஆளா அப்படின்ற மாதிரிலாம் கிராஸ் ஆச்சு அப்படின்னா அங்கே தான் பிரச்சனைகள் உருவாகுது. அங்கே தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அங்கே தான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ரெண்டு ராசிக்காரங்க குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போது ஒரு ரிமோட் கார், ரெண்டு ரிமோட் கார் வாங்கிட்டு போய் ஒரே மாதிரி, சரி வேறு வேறு வாங்கிட்டு போனதாப்பா சண்டை போடுறாங்க அப்படின்னு ரிமோட் கார் கொண்டு போய் நீங்கள் ரெண்டு ரிமோட் கார் வைக்கிறீங்கன்னு வைங்க. ஓடக்கூடிய அந்த ரெண்டு குழந்தைங்களுமே போய் முதல்ல அந்த ரிமோட் காரில் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் எது வேகமாக போகுது, எது நல்லா ஒர்க் ஆகுது, எதில் பேட்ரி இருக்குது, இதில் எது ரெண்டில் பெஸ்ட்டுன்றதை தேடுவாங்க. அந்த பெஸ்ட்டை தேடக்கூடிய அந்த எண்ணம் இவங்கக்கிட்ட நிறையாவே இருக்கும். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒன்று பெஸ்ட்டு கிடச்சிருச்சுன்னா அப்போ இன்னொருத்தருக்கு பெஸ்ட்டு கிடைக்காதுல்ல, இன்னொருத்தர் கிடைக்கிறதானே எடுத்துக்கணும். அப்போ அங்கே சில வாக்குவாதங்கள் வரும்ல, அங்கே சில சண்டைகள் வரும்ல. இதுதான் இவர்கள் வளர வளர ஒவ்வொரு விஷயத்திலும் அப்படியே அப்டேட் ஆகிட்டே போகுது. சின்ன ஒரு கார் வாங்கி பொம்மை விளையாட்டு காரில் வாங்கின ஒரு விஷயம் அப்படியே வளர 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 ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படிப்பட்ட விஷயத்தை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் விட்டு கொடுத்து போதல் ரொம்ப ரொம்ப தேவை இந்த ரெண்டு ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல. அதே போல் அந்த உயர்ந்த எண்ணத்தை அடைவதற்கான முயற்சியில் சம பங்கு இருக்கணும். ஏனென்றால் இதில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கசப்பான ஒரு உண்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் அந்த சோம்பேறித்தனம்ன்றது இவங்களை அப்படியே டவுன் ஆக்கிடுது. ஒரு விஷயத்தை செய்ய ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது. இப்போ ஒரு வேலையை ஒரு நாளில் முடிக்கிற வேலையை இவங்க 3 நாள் எடுப்பாங்க. இப்படிப்பட்ட குணம் ஒரு வேளை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ரிஷபராசிக்காரங்க தயவு செஞ்சு அதை நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா அது உங்களுக்கான குணமே இல்லை, அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய குணமும் கிடையாது. இதே ராசியில் அப்படி குணம் இல்லாமல் அந்த குணம் இல்லாமல் உடனே சீக்கிரமாக ஒரு வேலையை நல்லபடியாக முடிக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க, கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அனைத்து விதமான குணங்களை கொண்ட நபர்களும் அந்த ராசியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரவர்கள் பிறந்த இடம் வளர்ந்த விதம்னு சொல்லி ஒவ்வொன்றும் மாறுதல்கள் இருக்குங்க. சரிங்களா? ஆனால் குறிப்பிட்டு இதை ஃபாலோ பண்ணால் இவங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு நம்ம சில விஷயங்களை வச்சு கணிச்சு சொல்லிடலாம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சோம்பேறித்தனத்தை அதை ஒதுக்கிடணும். அதே போல் ஒரு வேலைக்கு அதிக நேரத்தை எடுத்துக்கூடாது. 2 மணி நேரத்தில் செய்கிற நார்மலாகவே இந்த வேலையை 2 மணி நேரத்தில் பண்ணிடலாம்ப்பா அப்படின்ற இடத்துல நீங்கள் அதை 5 மணி நேரத்துக்காக வச்சு நீங்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல் கன்னி ராசிக்காரங்க எங்கேயுமே யார்ட்டையுமே போல்டாக பேசணும். இவர்களுக்கு அடிக்கடி அந்த கண்ணில் கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும் கன்னி ராசிக்காரர்கள். அது நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கன்னி ராசினாவே கண்ணீர் தான். கண்ணீர்னா உடனே நான் காலமுலாம் அழுதுட்டு இருப்பானான்னு கேட்காதீங்க. அந்த அளவுக்கு சென்டிமெண்டலாக நீங்கள் இருப்பீங்க, சென்டிமெண்ட்டான ஒரு நபராக இருப்பீங்க.
ஒரு விஷயத்த பேசுகிறப்பே உங்களுக்கு உள்ள அந்த கண் கலங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அந்தளவுக்கு மென்மையான நபராக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எங்கெங்கே போல்டாக பேசணுமோ அங்கங்கெல்லாம் நீங்கள் போல்டாக பேசணும். அப்போ தான் உங்களுக்கான அந்த நல்ல எதிர்காலத்தை கையில் அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்க முடியும். அதே போல் ரிஷபராசிக்காரங்க வாய்ப்பை தேடுறவங்க, கன்னிராசிக்காரங்க வாய்ப்பை உருவாக்குறவங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இந்த ஒரு வித்தியாசம் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ ரிஷபராசிக்காரங்களும் வாய்ப்பை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் உங்களால் வாய்ப்பை வந்து தேடிட்டு இருக்க முடியும். அதன் பிறகு ஒரு வயசு தாண்டிருச்சு அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஒரு 25லேருந்து ஒரு 24லேருந்து ஒரு 28, 29, 28 வரைக்குமே ஒரு திருமண வயசில் உள்ள ஒரு ஆண்மகன் திருமணத்தை ஒதுக்கிட்டே வரலாம். எனக்கு இன்னும் வயசு இருக்குது, நான் இப்போ எனக்கு இது தேவையில்ல, எனக்கு இந்த பொண்ணு இப்படி இருக்குது, இந்த பொண்ணுக்கு கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லைன்னு உதாசீனப்படுத்திட்டே இருக்கலாம். ஆனால் அந்த 29 நெருங்கி 30 ஆரம்பிக்கும் போது அந்த மனிதனுடைய மனதில் ஒரு பெரிய பயம் வரும். எல்லோருமே திருமண வாழ்க்கையில் என்டர் ஆகியிருப்பாங்க. இந்த மனிதன் மட்டும் தனித்து விட்ட மாதிரி நின்றுட்டு இருப்பான். அப்போ தான் அந்த மனுஷங்களுக்குள்ள ஒரு பயம் வரும், ஐயோ நம்ம லைஃப் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்புறம் அவசர அவசரமாக வரன்களை தேடுவாங்க, ஏதோ ஒன்று கிடைச்சா போதுன்ற நிலைமைக்கு போயிடுவாங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிறாதீங்க. அந்த நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரருக்கும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் இந்த புத்தாண்டு முடிஞ்சு குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். இந்த பதிவை பார்த்து இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய இந்த 2026 தொட்டதெல்லாம் நல்லபடியாக அமையட்டும். எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் உங்களை தேடி வரட்டும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.